Hi, hello, welcome to Mathematical three sixty. இதில் நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஆறு இரு பரிமாண பகுமுறை வடிவியல் இந்த சாப்டர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோடுகள், straight lines, நேர்கோடுகள் சார்ந்த கணக்குகள் பற்றி இந்த வீடியோ இந்த பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு, ஒரு கூட்டுத்தொடர் முறையில் ஏபி ஏழாவது உறுப்பு முப்பது மற்றும் பத்தாவது உறுப்பு இருபத்தொன்னு எண்ணி, அதாவது கூட்டுத்தொடர் வரிசை ஏபி சீரிஸ் கொடுத்துருக்காங்க. அது ஏழாவது உறுப்போட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்றும் பத்தாவது உறுப்போட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னு கொடுத்துட்டாங்க. இந்த கண்டிஷன் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏபியில் முதல் மூன்று உறுப்புகளை காண்க, அதாவது ஃபர்ஸ்ட் மூணு நம்பர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. செகண்ட், எப்போது கூட்டுத்தொடரின் உறுப்பு பூஜ்ஜியமாகும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூக்கு ஜீரோக்கு எத்தனாவது உறுப்புக்கு வரும்னு கேட்குறாங்க. நேர்கோட்டின் சாய்வுக்கும் கூட்டுத்தொடரின் பொது வித்தியாசத்திற்கும் உள்ள தொடர்பு ஆகியவற்றை காண்க. தீர்வு, ஒரு கூட்டுத்தொடர் முறையானது ஒரு நேரிய சார்பாகும். அதாவது எக்ஸ் என்பது உறுப்புகள் எண்ணிக்கையும் ஒய் என்பது அந்த உறுப்பின் மதிப்பையும் குறிக்கும். அதாவது ஒரு கூட்டுத்தொடர் முறையானது ஒரு நேரிய சார்புன்னு என்ன சொல்றாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இது எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எக்ஸ் ஆக்சிஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உறுப்புகளோட எண்ணிக்கை, அதாவது ஃபர்ஸ்ட் ஒன் வேல்யூ. ஒய்யோட ஆக்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் என்பது உறுப்பின் மதிப்பு, மதிப்புன்னா முப்பது, இதையும் மென்ஷன் பண்ணுது. அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். X one comma Y one மற்றும் எக்ஸ் டூ கமா டூ முறையே seven comma thirty ten comma twenty one. ஏன்னா நம்ம எடுத்துக்கிறது எக்ஸ் வந்து உறுப்பும் எத்தனாவது உறுப்புங்கிறதும் ஒய்ங்கிறது மதிப்புன்னு எடுத்துக்கிறோம். அதனால தான் உறுப்பை வந்து ஃபர்ஸ்ட்டு செவனு தேர்ட்டி மதிப்பை செகண்டாக வச்சிருக்கோம், அதாவது ஒய் ஒன்ல. அதே மாதிரி இன்னொரு வேல்யூ கொடுத்துருக்காங்க டென்னு டுவெண்ட்டி ஒன். ஸோ அப்போ எக்ஸ் டூ ஒய் டூ. அதனால நம்ம இந்த வேல்யூஸ் எடுத்திருக்கோம். ஸோ நமக்கு ஆல்ரெடி தெரியும் புள்ளி சாய்வு வடிவம் கொடுத்தாங்கன்னா நேர்கோடு கொண்டு இருக்கான ஃபார்முலா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோடு சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் கொடுத்தா நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி சாய்வு எடுத்து ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கோம். இதுலேருந்து டெரைவ் பண்ண போகிறோம். இந்த ஃபார்ம் ஆல்ரெடி தெரியும், அந்த வீடியோ டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஃபார்ம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
Y minus y one equal to m. அதாவது ரெண்டு பாயிண்ட் கொடுத்தா சாய்வு என்ன கண்டுபிடிக்கணும் நமக்கு தெரியும். Y two minus y one by x two minus x one. So அந்த எம்மோட வேல்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதுவும் அந்த வீடியோவில் பார்த்துருக்கோம் டென்த்தில், அந்த வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ சாய்வு எம்ஐ வந்து அதுக்கு மேலே வேல்யூ வந்து y two minus one by x two minus x one போட்டு நம்ம சப்ஸ்டிடியூட் பண்ணியிருக்கோம். X minus x one. So இங்கே ஒய் ஒன்னு எக்ஸ் டூ இந்த வேல்யூஸ்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரியும். இங்கே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோம். அதே இதை சப்ஸ்டிடியூட் பண்ண போகிறோம். So y minus thirty equal to twenty one minus thirty ten minus seven x minus seven. So இப்போ இந்த x one x two y two அந்த வேல்யூ வந்து இதை சப்ஸ்டிடியூட் பண்ணிட்டோம். இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது y equal to minus three x plus fifty one, அதாவது இந்த ஃபார்மட் அப்படியே நம்ம இங்கே எடுத்து எழுதியிருக்கோம். ஸோ இப்போ நேர்கோடு சமன்பாடை நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுத்துண்டு சாய்வு கொடுத்துட்டாங்கன்னா அந்த நேர்கோடு ஃபார்மட் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதாவது y equal to mx plus சின்னு ஒரு ஃபார்மட் பார்த்துருப்போம். அந்த ஃபார்மட் நம்ம இந்த ஈக்குவேஷன் எடுத்து எழுதிருக்கோம். அதை சிம்பிளிஃபை பண்ணி வரது இப்படி எடுத்து எழுதிருக்கோம். ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும். கூட்டுத்தொடர் வரிசையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நேர்கோடு சமன்பாடு கன்சிடர் பண்ணோம்னா எக்ஸில் ஒரு வேல்யூ ஒய்யில் ஒரு வேல்யூ வச்சுட்டோம்னா நமக்கு அந்த லைன் ஃபார்மேஷன் கண்டுபிடிச்சிடலாம். அதனால தான் வந்து எக்ஸ் ஒய்ன்னு ஃபர்ஸ்ட் எடுத்து இதை சிம்பிளிஃபை பண்ணி இந்த ஈக்குவேஷன் கொண்டு வந்து வச்சிருக்கோம். இப்போ இந்த மூணு கொஸ்டினையும் ஒன் பை ஒன்னாக சால்வ் பண்ணலாம் நெக்ஸ்ட் ஸ்லைடில். So y equal to minus three x plus fifty one. First question, அதாவது ஃபர்ஸ்ட் மூன்று உறுப்புகள்னா x equal to one two three ஏன்னா சமன்பாடு ஒன்று, அதாவது ஈக்குவேஷன் ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் சப் சப்ஸ்டிடியூட் பண்ண சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினில் ஃபர்ஸ்ட் மூணு உறுப்புகள் தான் கொடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ ஏ ஏபியின் முதல் மூன்று உறுப்புகள். ஸோ ஒன் டூ த்ரீ எடுத்துட்டிங்கன்னா, அதாவது முதல் மூணு உறுப்புனா எக்ஸ் இடத்துல வந்து ஒன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? Minus three fifty one forty eight கிடைக்குமா? ஸோ அப்போ ஒய்யோட value forty eight. So first உறுப்போட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட். இதே மாதிரி செகண்ட் உறுப்புக்கு டூன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணிங்கன்னா மைனஸ் சிக்ஸ், அதுக்கு வந்து கழிச்சு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ். அதே மாதிரி தேர்டுன்னா எக்ஸுக்கு எக்ஸுக்கு அடுத்தது த்ரீன்னு போட்டிங்கன்னா அதை சப்ஸ்டிடியூட் பண்ணும்போது ஃபார்ட்டி டூ. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டல ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டு உறுப்போட மதிப்பு வந்து forty eight forty five forty two கண்டுபிடிச்சாச்சு. Second one y equal to ஜீரோன்னு சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. ஏன் ஒய் ஈக்குவல் டு ஜீரோனா பூஜ்ஜியங்கும் போது, அதாவது மதிப்பு பூஜ்ஜியங்கும் போது எத்தனாவது உறுப்புன்னு கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதனால ஒய் வந்து ஜீரோ நம்ம சொல்றோம். ஏன்னா ஒய் அவங்களே சொல்லியிருக்காங்க ஜீரோன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஈக்குவேஷன்ல கொண்டு போய் நம்ம ஜீரோன்னு சப்போர்ட் பண்றோம் ஒய்யோட வேல்யூ. அப்படி சப்ஸ்டிடியூட் பண்ணீங்கன்னா zero equal zero minus three x plus fifty one. இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ டெரைவ் பண்ணும்போது x equal to seventeen. So therefore பதினேழாவது உறுப்பு தான் வந்து பூஜ்ஜியமாக இருக்கும். அதாவது கூட்டுத்தொடர் வரிசையில் பதினேழாவது உறுப்பு பூஜ்ஜியமாக இருக்கும். அவங்க கேட்ட செகண்ட் கொஸ்டின் சால்வ் பண்ணியாச்சு.
தேர்ட் ஒன், நேர்கோட்டின் சாய்வு மைனஸ் த்ரீ கூட்டுத்தொடரின் பொது வித்தியாசத்திற்கு சமம். அதாவது கூட்டுத்தொடர் பொது வித்தியாசம்னா ஃபர்ஸ்ட் உறுப்புக்கும் செகண்ட் உறுப்புக்கும் மைனஸ் பண்ணி போட்டிங்கன்னா, அதாவது forty five minus forty eight போட்டிங்கன்னா மைனஸ் த்ரீ வருமா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாச பொது வித்தியாசம்னு சொல்லுவாங்க கூட்டுத்தொடர் வரிசையில். ஃபியூச்சரில் வந்து நம்ம ஏபி அந்த கூட்டுத்தொடர் வரிசை அப்படி பெருத்தொடர் வரிசை என்னன்னு சொல்லி ஃபியூச்சரில் பார்க்கும்போது புரியும். இன்னும் அந்த வீடியோஸ் இன்னும் அந்த டாபிக்ஸ் நம்ம தான் பார்க்கல. ஸோ அப்போ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ, அதாவது சாய்வு. எதனால இது நான் last time y equal M X plus C ஃபார்மெட்டில் இருக்குன்னு சொன்னேன்னா எம்ங்கிற இடத்துல மைனஸ் த்ரீ இருக்குது. அப்போ எம்னா சாய்வு நமக்கு தெரியும். ஸோ மைனஸ் த்ரீ அதாவது வெட்டுத்துண்டு வடிவம், அதாவது சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம் பார்த்த அந்த டாபிக் பார்த்து நம்ம தான் புரியும் இது எப்படி எடுத்தோம்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அதுலேருந்து சாய்வு எம்னு எடுத்திருக்கோம். ஸோ அதுதான் பொது வித்தியாசத்துக்கு சமமாக இருக்குது. ஸோ தேர்ட் கொஸ்டினும் சால்வ் பண்ணியாச்சு. எடுத்துக்காட்டு, ஒரு நேர்கோட்டின் ஆயச்சுக்கள் சமமாகவும் எதிர்மறை குறிகளையும் வெட்டுத்துண்டுகளை உடைய மற்றும் மைனஸ் ஒன்று கமா ஒன்று என்ற புள்ளி வழியே செல்லக்கூடிய நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்கன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த நேர்கோட்டோட ஆயச்சுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எதிர்மறை குறிகள், ஸோ எதிர்மறை குறிகள் கொண்டு வெட்டுத்துண்டுகள் மைனஸ் ஒன் கமா ஒன் புள்ளி வழியாக செல்லுதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த கோடோட சமன்பாட்டை கேட்குறாங்க. தீர்வு. ஸோ எக்ஸ்ஹெச்சின் வெட்டுத்துண்டு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வெட்டுத்துண்டுன்னு சொல்றதுனால ஃபர்ஸ்ட் எக்ஸ்ஹெச்சோட வெட்டுத்துண்டு எடுத்துக்கிறோம். அதாவது சமமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ எக்ஸ்ஹெச்சோட வெட்டுத்துண்டு ஏன்னு எடுத்துக்கிறோம். ஒய்ஹெச்சின் வெட்டுத்துண்டு எதிர்மறை குறிகள்னு சொல்லிட்டாங்க. சேம் டிஸ்டன்ஸ் எதிர்மறை குறினால மைனஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா சேம் டிஸ்டன்ஸுங்கும் போது வெட்டுத்துண்டு இது ஏ மைனஸ் ஏ, ஏன்னா எதிர்மறை குறின்னு சொல்லிட்டாங்க. சமம்னு சொன்னால ஏ ஏன்னு எடுத்திருக்கோம், எதிர்மறை குறினால மைனஸ் எடுத்திருக்கோம். நமக்கு வெட்டுத்துண்டு வடிவம் வந்து நேர்கோடு சமன்பாடு தெரியும், x by A plus y by B equal to ஒன்று. இது நம்ம டென்த் வீடியோவில் பார்த்துருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு, அதாவது இந்த ஈக்குவேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டுத்துண்டு ஏன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால அப்படியே ஏன்னு வச்சுக்கோம். செகண்ட் வெட்டுத்துண்டு வந்து பி வந்து மைனஸ் ஏ. மைனஸ் ஏ சப்போர்ட் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, ஃபார்முலா மைனஸ் ஏ, அதாவது அப்படியே அந்த மைனஸ் ஃபார்முலா போட்டு x by A minus y by A equal to ஒன்று. சிம்பிளை பண்ணும்போது எக்ஸ் மைனஸ் ஒய் இந்த ஏ மல்டிபிள் பண்ணும்போது ஈக்குவல் டு ஏன்னு வருது. மேற்கண்ட சமன்பாடானது one minus one comma one வழியாக செல்வதால், ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க இந்த பாயிண்ட் வழியாக போகும். ஸோ அப்போ எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணால் ஏ வேல்யூ கிடைச்சிருமா? சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது A equal to minus two. So இப்போ புரிஞ்சிருக்கும், ஏ ஏங்கிற வேல்யூ மைனஸ் டூ, அதாவது எக்ஸ் வெட்டு துண்டு வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் டூ. இப்போ நீங்கள் என்ன ஆகும், எக்ஸில் எங்கே இடத்துல எடுத்து மைனஸ் டூ இடத்துல ஒரு பாயிண்ட் போட்டுக்கங்க. அதே மாதிரி ஒய்ஹெச்னு எடுத்துட்டு ஆல்ரெடி இங்கே மைனஸ் ஏன்னு எடுத்திருக்கோம். அப்போ இங்கே ஒரு மைனஸ் டூ இருக்குது, அதாகும்போது ப்ளஸ் டூ, அதனால தான் ஒய்ஹெச் வெட்டுது. எக்ஸ் எக்ஸில் வந்து மைனஸ் டூ வெட்டுது, ஒயிலும் டூ, இந்த ரெண்டு லைன் ஜாயின் பண்ணி லைன் ஃபார்ம் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு இந்த கிராஃப் போட்டு காட்டியிருக்கேன் எப்படி அவங்க கொடுத்துருக்காங்கிறது. இந்த வேயோட வேல்யூ இந்த ஈக்குவேஷனில் கொண்டு போய் சப்போர்ட் பண்ணுறோம்.
சப்ஸ்டியூட் பண்ணும்போது தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு x minus y equal to minus two போடும்போது இன்சைட் வரும்போது ப்ளஸ் டூ ஆயிரும், ஈக்குவல் டு ஜீரோ. ஆல்ரெடி சொல்லியிருக்க நேர்கோட்டு சமன்பாடு வரும்போது ஈக்குவல் டு கன்சிடர் ஜீரோ வர மாதிரி எல்லாத்தையும் ஆன்சர் எடுத்து போய் எழுதணும். அது ஒரு நேர்கோட்டோட சமன்பாடு. ஸோ கொஸ்டின் இருக்கிற நேர்கோட்டு சமன்பாடு இதுதான். எடுத்துக்காட்டு நைன் கமா ஃபோர் என்ற புள்ளி வழியே செல்லும் குறை சாய்வை கொண்ட எல் என்ற நேர்கோடு ஒன்பது கமா நாலு புள்ளி வழியே செல்லுது, குறை சாய்வுன்னு சொல்லிட்டாங்க. பி மற்றும் கியூ என்ற புள்ளி மிகையாயச்சுக்களை வெட்டுகிறது. எல் ஆனது மாறக்கூடியதாயின் ஓபி பிளஸ் கியூ ஓ கியூவின் மீச்சிறு மதிப்பை காண்க. இங்கு ஓ என்பது ஆதிப்புள்ளியாகும். ஸோ இந்த கொஸ்டின் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ண மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரி, ஒன் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். தீர்வு: எல் என்ற நேர்கோட்டின் சாய்வு எம் என்க. ஸோ அப்போ அவங்க சொல்லிட்டாங்க எல் என்ற ஒரு நேர்கோடுன்னு சொல்லிட்டு. ஸோ அதோட சாய்வு நம்ம எம்னு எடுத்துக்கிறோம். ஸோ இக்கோடானது நைன் கமா ஃபோர் என்ற புள்ளி வழி செல்கிறது. ஸோ அது அவங்க சொல்லிட்டாங்க நைன் கமா ஃபோர் வழி போகுதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது எல்லோட சமன்பாடு எப்படி வரும்னா, ஒரு சாய்வு ஒரு புள்ளி கொடுத்தா நமக்கு தெரியும் நேர்கோட்டு சமன்பாடு y minus y one equal to m into x minus x one. ஒரு சாய்வு ஒரு புள்ளி கொடுத்துட்டோம். இது ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும் இந்த இந்த ஃபார்ம் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ரெண்டு வேல்யூஸ் கொண்டு போய் சப்ஸ்டிட்யூட் பண்ணுறோம். அதாவது இதே தான் எக்ஸ் ஒன் ஒய் ஒன் அப்படின்னு வரும். அப்போ சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது y minus four minus four into m நமக்கு தெரியாது, எம் எக்ஸ் மைனஸ் எக்ஸோட வேல்யூ எக்ஸ் ஒன்னோட வேல்யூ நைன். ஸோ அப்போ சப்ஸ்டிட்யூட் பண்ண நைன் எடுத்துட்டோம். ஸோ இங்கே அவங்க சொல்லியிருக்காங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குறை சாய்வை கொண்ட, அப்போ எம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மைனஸ் வேல்யூஸ் தான் வரும். அப்போ குறை சாய்வுனா less than zero, less than ஜீரோக்கு இருக்க எல்லா வேல்யூவாக இருக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால எம் இந்த இடத்துல வந்து லெஸ் தென் ஜீரோ. பி மற்றும் கியூன்ற புள்ளிகள் முறையே nine minus four divide by m zero மற்றும் zero comma four minus nine m. ஏன் இந்த பி என்ற கியூ பாயிண்ட் எப்படி எடுத்திருக்கோம்னா, மிகை ஆயச்சுக்களை வெட்டுகிறதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ இருக்கும்போது ப்ளஸ் வேல்யூஸ்ல அது கட் பண்ணுது. அப்போ வெட்டு துண்டுங்கும் போது ஏதாச்சும் ஒரு வேல்யூ ஜீரோ இருக்கணும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மிகை அச்சுக்கள் இப்படி வெட்டுதுன்னா இந்த இடத்துல ஒய் ஜீரோவாக இருக்கும், இந்த இடத்துல எக்ஸ் ஜீரோவாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஜீரோன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சப்ஸ்டிட்யூட் பண்ணுறோம். அப்படி சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது என்ன ஆகும், ஒய் ஜீரோ சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா மைனஸ் ஃபோர் இருக்கும், எம் இருக்கும். ஸோ அப்போ இங்கே வரும்போது minus four m divide by minus nine minus minus cancel ஆகி ஃபோர் டிவைட் பை. இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த எக்ஸோட வேல்யூ இங்கே இந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா nine minus four divide by m comma zero, அதாவது ஒய் ஜீரோன்னு எடுத்தனால இது வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஜீரோன்னு சப்ஸ்டிட்யூட் பண்ணணும். இதே ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்னா எக்ஸ் ஜீரோன்னு வச்சுக்கோ, ஒயோட வேல்யூ my four minus nine எம்னு கிடைக்கும். ஸோ இந்த ஈக்குவேஷனில் போடும்போது ஸோ இப்போ இந்த பி கியூங்கிற பாயிண்ட் வந்து அவங்க கொடுத்துக்கிற சொல்யூஷன் வச்சு இப்படி கட் பண்ணி நம்ம இந்த வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணி கண்டுபிடிச்சு வச்சிட்டோம்.
O P plus O Q அவங்களே சொல்லிட்டாங்க எல்லானது மாறக்கூடியதாயின் ஓபி பிளஸ் ஓக்யூன்னு மீச்சிறு மதிப்பை காண்க. அப்போ ஓபி பிளஸ் ஓக்யூங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கிறது ஆதிப்புள்ளி, அதாவது இந்த ஆதிப்புள்ளிலேருந்து இந்த பிங்கிற பாயிண்ட் இருக்க டிஸ்டன்ஸும் இந்த ஆதிப்புள்ளிலேருந்து ஓங்கிற பாயிண்ட் இருக்க டிஸ்டன்ஸும் அதை நம்ம என்ன சொல்லுவோம், ஆல்ரெடி வச்சிருக்கோம். ஸோ ஓபிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸோ டிஸ்டன்ஸு. அப்போ எக்ஸோ டிஸ்டன்ஸ் நமக்கு தெரியும் இந்த ஈக்குவேஷன் வந்து x distance nine minus four by m modulus simple போட்டிருக்காங்க, ஏன்னா அவங்களே மாடலஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் மாடலஸ் மிகை மதிப்புங்கிறனால மாடலஸ் எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஓக்யூ டிஸ்டன்ஸுங்கன்னா இந்த ஹரிசாண்டல் அந்த வெர்டிக்கல் டிஸ்டன்ஸ் அதுவும் வந்து தெரியும் ஒய்யோட வேல்யூ தான். So four minus nine m. O P plus O Q நம்ம லாஸ்ட்டு ஸ்டைலில் கண்டுபிடிச்சது. ஸோ இதில் ஃபர்தராக என்ன பண்ணுறாங்கன்னா எம் லெஸ் தன் ஜீரோ எனில் m equal to minus k. அதாவது மீனிங் என்னன்னா எம்மோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸில் மட்டும் தான் வரும். ஸோ அப்போ அதை நம்ம மைனஸ் கேன்னு எடுத்துட்டோம். இந்த இடத்துல கே கிரேட்டர் தென் ஜீரோ இங்கே நம்ம வந்து இங்கே மைனஸ் ஆல்ரெடி போட்டோம் இந்த எம் ஈக்குவல்லேயே. அப்போ இருக்கும்போது என்ன கேயோட வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட்டர் தென் ஜீரோனா ஒன் டூ த்ரீ தான் போகும். அப்போ இங்கே வரும்போது ஃபார்ம் போதும் மைனஸ் ஒன் மைனஸ் டூ தான். ஸோ அப்போ அந்த கொடுத்த கண்டிஷன் மாறாது. ஸோ இது சிம்பிளிகேஷனுக்காக இப்படி பண்ணி வச்சிருக்கோம். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா mine m equal minus k நீங்கள் சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்கன்னா nine plus four by k plus four plus nine கேன்னு வரும். So further simple nine plus four by k four plus nine k எல்லா உறுப்புகளும் மிகையாகும். ஸோ அவங்க எதனால இந்த மாடலஸ் நம்ம எடுத்திருக்கோம், அதனால எல்லா உறுப்புகளும் மிகை. ஸோ மாடலஸ் எடுக்கும்போது எப்போ நோட் பண்ணிக்கணும், மாடலஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாடலஸ் வந்து வெளில வர வேலையை எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். அதனால மாடலஸ் எடுத்தாலும் எல்லா உறுப்புகளும் மிகை இருக்கும்னு சொன்னாலும் எடுத்துட்டோம். சிம்பிளிஃபை பண்ணும்போது four plus nine four by k plus nine k, அதாவது இல்லை ஃபோர் நைனும் காமன் எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோர் கே இதையும் தனியாக வச்சிரு வச்சிருக்கோம். அதான் சிம்பிளிகேஷனுக்காக மாற்றி வச்சிருக்கேன் இந்த ஃபோர் ப்ளஸ் இதையும் எடுத்து. ஃபோர் ப்ளஸ் நைன் தேர்ட்டீன். இவங்க கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க மீச்சிறு மதிப்புன்னு சொல்லிட்டு, அதனால கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டுன்னு எடுத்திருக்கோம். ஸோ தேர்ட்டீன் ப்ளஸ் டூ, அதாவது இதுக்கு வந்து ரூட் எடுத்திருக்காங்க. அப்போ ரூட் எடுக்கும்போது ஃபோருக்கு ரூட் எடுத்தால் டூ வருமா? Root root four root by k plus nine k, two into root four root by k nine K எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ இது சிம்பிளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா twenty five A M greater than or equal to G M. So O P plus ஓக்யூவின் மீச்சிறு மதிப்பு டுவெண்ட்டி ஃபைவ் ஆகும். மொத்த வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மீச்சிறு மதிப்பு. ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா செக்மெண்ட் டூ நேர்கோடுகள் சார்ந்த கணக்குகள் பற்றி பார்த்துருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.